அந்த மருத்துவமனைக்கு போகிறதுக்கு அனுமதி கொடுக்கல. இப்போ என்ன பரப்புகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் உடனே ஓடி போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புகிறாங்க. அப்போ வந்து தலைமைக்கே சரியில்லை. அப்போது இப்படி இப்போ அடுத்து வந்து இன்னொன்று வந்து நாற்பது பேர் வந்து சாவுக்கு வந்து நாற்பத்தோரு பேர் சாவுக்கு இவர் தான் காரணம், அவர் மேலே ஒரு எஃப்ஐஆரை போடு போட்டு மொத்தத்தில் ஒரு பெரிய பயத்தை வந்து கட்சி தொண்டர்களுக்கும் அந்த தலைமைக்கும் காட்டி அந்த கட்சியை முடக்கிடணும்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ வந்து கேட்குறாங்க, அந்த நிர்வாகிகள் எங்கே போயிட்டாங்க, அவங்க வந்து பார்க்கலாமே போகலாமேன்னு. நான் கேட்குறேன், எல்லாமே புதுசு இந்த கட்சியிலேருந்து. இப்போ வந்து அதிமுக திமுகலேருந்து போனவங்க ஏதாவது இப்போ சொல்லிக்கிற அளவில் யாராவது இருக்காங்களா? எல்லாம் புதுசு. ஏன்னா வந்து இந்த நாட்டில் வந்த ம வந்த அரசியல்வாதிகள் சரியில்லை, இவர் ஒருத்தராவது வந்திருக்கிறாரே எல்லா தொழிலெலாம் விட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து போயிருக்கிறான். அப்படி போனவன் வந்து விஜய் எப்படி அவர் அப்செட் ஆகிட்டாரோ அவனும் அப்செட் ஆகி கிடக்குறான்.